தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு சுற்றுலா நிறுவனங்கள் விசிட் விசா வைத்திருப்பவர்களை சட்டவிரோதமாக ஹஜ் செய்ய ஊக்குவித்ததாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 4 அல்லது அதற்கு மேற்பட்ட வீட்டுப் பணியாளர்களை கொண்ட வணிக உரிமையாளர்கள் டிஜிட்டல் வாலெட்டுகளுக்கு சம்பளத்தை மாற்ற வேண்டும். புதிய பொறுப்பாளரான அப்துல் வஹ்ஹாப் அல்-ஷைபியிடம் புனித காபாவின் திறவுகோல் ஒப்படைக்கப்பட்டது. ஏப்ரல் மாதத்தில் சவுதியின் எண்ணெய் அல்லாத ஏற்றுமதி 12.4% அதிகரித்துள்ளது. சவுதி அரேபியாவில் எரிசக்தி மற்றும் உள்கட்டமைப்பில் முதலீடு செய்வதில் ஆர்வம் தெரிவித்துள்ள பிரிட்டிஷ் தொழிலதிபர்கள். சவுதி அரேபியா சவுதி விஷன் 2030 பயணத்தில் பாதியை எட்டியுள்ளது.
விரிவான செய்திகள்.
ஹஜ் அல்லாத விசாக்களை வழங்குவதன் மூலம் சுற்றுலா நிறுவனங்கள் விசிட் விசா வைத்திருப்பவர்களை ஏமாற்றுவது மற்றும் நிகழ்வுக்கு 2 மாதங்களுக்கு முன்பு மக்காவில் தங்கி விதிமுறைகளை மீறி அவர்களை ஊக்குவித்ததாக உள்துறை அமைச்சகத்தின் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் கர்னல் தலால் அல் ஷல்ஹூப் கூறியுள்ளார். சில தனிநபர்கள் வருகை விசாக்கள் மற்றும் ஹஜ் அல்லாத விசாக்களை தவறாக பயன்படுத்துகின்றனர். இதனால் அமைச்சகம் ஊடக பிரச்சாரங்களை தீவிரப்படுத்துகிறது, மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை அமல்படுத்துகிறது என்று கர்னல் அல் ஷல்ஹூப் தெரிவித்தார். மேலும் அவர் 2024 ஹஜ் பருவத்தின் பாதுகாப்பு திட்டங்களின் வெற்றியை உறுதிப்படுத்தினார். இது உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif மேற்பார்வையின் கீழ் முன்கூட்டியே செயல்படுத்தப்பட்டது. அல் ஷல்ஹூப் ஏமாற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக நட்பு நாடுகளால் எடுக்கப்பட்ட கடுமையான நடவடிக்கைகளை பாராட்டினார். ஜனவரி 1, 2025 முதல் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட வீட்டுப் பணியாளர்களை கொண்ட வணிக உரிமையாளர்கள் தங்கள் டிஜிட்டல் வாலெட்டுகளுக்கு சம்பளத்தை மாற்றுமாறு முசானத் கட்டாயப்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியாவின் மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் உள்ள முசானத் தளம் சவுதி அரேபியாவுக்கு முதல் முறையாக வரும் வீட்டுப் பணியாளர்களின் சம்பளத்தை ஜூலை 1, 2024 முதல் வீட்டுப் பணியாளர்களின் சம்பள ஐகான் மூலம் தங்கள் டிஜிட்டல் வாலெட்டில் டெபாசிட் செய்யுமாறு வீட்டுப் பணியாளர்களின் முதலாளிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஒரு வீட்டுப் பணியாளர் ஊதிய பாதுகாப்பு திட்டத்திற்கு கடமைப்பட்டிருந்தால் அவர்கள் வங்கிக் கணக்குகள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட சேனல்கள் மூலம் சம்பளத்தை மாற்றலாம். இல்லையெனில் ஊதியத்தை பணமாகவோ அல்லது காசோலையாகவோ செலுத்தலாம் என்று முசானத் தெளிவுபடுத்தியுள்ளது.
ஷேக் சலே அல் ஷைபியின் மறைவை தொடர்ந்து புனித காபா மற்றும் மகாம் இப்ராஹிமின் சாவிகள் காபாவின் 78வது பராமரிப்பாளரான ஷேக் அப்துல் வஹாப் பின் ஜைனுல் ஆப்தீன் அல் ஷைபியிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஷேக் அப்துல் வஹாப் காபா சாவியை பெற்ற பின் மன்னர் சல்மான், பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி முகமது பின் சல்மானின் அரசாங்கத்தின் கீழ் வெற்றியை உறுதியளித்தார். வருடாந்திர சடங்கு சலவைக்காக முஹர்ரம் 15 1446 அன்று காபாவை திறப்பார். காபாவின் பாதுகாவலர் மட்டுமே காபாவின் திறவுகோலை வைத்திருப்பவர். மேலும் கிஸ்வாவை மாற்றுதல், கழுவுதல், வாசனை திரவியம் செய்தல் போன்றவற்றிற்கும் பொறுப்பாவார். ஷைபா குடும்பம் காபாவின் பாதுகாவலர் பதவியை அதன் மூத்த உறுப்பினருக்கு வழங்குவதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாரம்பரியத்தை தொடர்ந்து மதிக்கிறது. புள்ளி விவரங்களுக்கான பொது ஆணையம் வெளியிட்ட சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி மறு ஏற்றுமதி உட்பட சவுதி அரேபியாவின் எண்ணெய் அல்லாத ஏற்றுமதி 12.4% அதிகரித்த 2024 ஏப்ரல் மாதத்தில் 101.7 பில்லியன் ரியாலை எட்டியது. 2023உடன் ஒப்பிடும்போது மறு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு 56.4% உயர்ந்துள்ளது. எண்ணெய் அல்லாத ஏற்றுமதியில் 12.4% அதிகரிப்பு காரணமாக ஏப்ரல் 2023இல் 32.6% ஒப்பிடுகையில் ஏப்ரல் 2024இல் எண்ணெய் அல்லாத ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி விகிதத்தில் 37.1% எட்டியுள்ளதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. பெட்ரோலிய ஏற்றுமதியில் 4.2% குறைவு காரணமாக ஏப்ரல் மாத சரக்கு ஏற்றுமதியில் 1% குறைந்துள்ளதாக கேஸ்டாட் தெரிவித்துள்ளது. மொத்த ஏற்றுமதியில் பெட்ரோலியம் ஏற்றுமதியின் சதவிகிதம் 2023இல் 86.6% 2024இல் 78% குறைந்துள்ளது. இறக்குமதியை பொறுத்தவரை 2024 ஏப்ரல் மாதத்தில் 1.3% குறைந்த ஏப்ரல் 2023 மாதத்துடன் ஒப்பிடும்போது வர்த்தக இருப்பு உபரியில் 0.5% குறைந்த 41.1 பில்லியன் ரியால்களை பதிவு செய்தது. மார்ச் 2024உடன் ஒப்பிடும்போது வணிக பொருட்கள் ஏற்றுமதியில் 1.7% வீழ்ச்சி, எண்ணெய் அல்லாத ஏற்றுமதியில் 6.3% குறைவு, இறக்குமதியில் 17.4% குறைவு மற்றும் வணிக பொருட்களின் வர்த்தக இருப்பு 36% அதிகரித்துள்ளது. லண்டனில் நடைபெற்ற பிரிட்டிஷ் சவுதி நிலையான உள்கட்டமைப்பு உச்சி மாநாட்டில் சவுதி விஷன் 2030 நோக்கங்களுடன் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நிலைநிறுத்துவதற்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் சவுதி அரேபியாவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் நிலையான உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் முதலீடு செய்வதற்கு பிரிட்டிஷ் முதலீட்டாளர்கள் ஆர்வம் தெரிவித்துள்ளனர். இரு நாடுகளிலிருந்தும் 250 கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்துறை தலைவர்கள் மற்றும் அரசு மற்றும் தனியார் பிரதிநிதிகள் மாநாட்டில் கலந்து கொண்டனர். சவுதி சேம்பர்களின் கூட்டமைப்பு 5 பெரிய சவுதி திட்டங்களான நியோம், கிடியா, செங்கடல், ரோஷன் மற்றும் திரியா ஆகியவற்றின் நிலையான உள்கட்டமைப்பு மேம்பாடு, நிதி மற்றும் பசுமை தொழில்நுட்பங்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது. உச்சி மாநாடு ஸ்மார்ட் நகர்ப்புற திட்டமிடல், நிலைத்தன்மை இலக்குகள் மற்றும் ரியல் எஸ்டேட் மற்றும் நிதித்துறைகளில் குறைந்த கார்பன் தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. பிரிட்டிஷ் சவுதி விளையாட்டு முதலீட்டு மன்றத்தையும் நிறுவுகிறது. சவுதி பிரிட்டிஷ் வர்த்தக அளவு 25.7 பில்லியன் ரியால்களை எட்டுகிறது. பிரிட்டன் ஏற்றுமதியின் அடிப்படையில் 25வது இடத்திலும் இறக்குமதியில் 10வது இடத்திலும் உள்ளது. இது இரு நாடுகளுக்கிடையே வளர்ந்து வரும் பொருளாதார உறவை குறிக்கிறது. சவுதி அரேபியா அதன் மிஷன் 2030 பயணத்தில் பாதியை எட்டியுள்ளது என்றும், எண்ணெய் அல்லாத நடவடிக்கைகளில் வலுவான வளர்ச்சியுடன் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 51% உள்ளது என்றும் சீனாவின் டேலியன் நகரில் இடம்பெற்ற கலந்துரையாடல் அமர்வில் பங்கேற்ற சவுதி அரேபியாவின் பொருளாதார மற்றும் திட்டமிடல் அமைச்சர் ஃபைசல் அல் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அல் இப்ராஹிம் தனது உரையில், சவுதி விஷன் 2030 தொடங்கப்பட்டதிலிருந்து நாட்டில் எண்ணெய் அல்லாத நடவடிக்கைகள் 2022ஆம் ஆண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை 8.7% அடைந்துள்ளது. எண்ணெய் அல்லாத செயல்பாடுகள் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 51% கொண்டிருப்பதால் எண்ணெய் அல்லாத செயல்பாடுகளின் வளர்ச்சி வலுவாக உள்ளது என்று கூறினார். சவுதி அரேபியா அதன் விஷன் 2030 இலக்குகளை செயல்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. பொருளாதார பல்வகைப்படுத்தல் மற்றும் மனித மூலதன மேம்பாட்டில் கவனம் செலுத்துகிறது. எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் காலநிலை நடவடிக்கைகளில் சவுதி அரேபியாவின் குறிப்பிடத்தக்க பங்கை அல் இப்ராஹிம் எடுத்துரைத்தார். பசுமை ஹைட்ரஜன் மற்றும் சோலார் போன்ற புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களில் முன்னோடியாக சவுதி அரேபியா திகழ்கிறது. உலகளாவிய பொருளாதார சவால்களுக்கு விரிவான ஒருங்கிணைந்த அணுகுமுறையின் முக்கியத்துவத்தை அமைச்சர் வலியுறுத்தினார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.24, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 81.39, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.53, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 305.23. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.07 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 268 ரியால்கள், ஒரு பவுன் 2144 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6600 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 52,800க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.